வணக்கம், உங்கள் Vaathi Arun. இப்போ நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கலிங்கத்து பரணி. இப்போ கலிங்கத்து பரணியில் வரக்கூடிய ஐந்து பாடல்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கலிங்கத்து பரணி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பரணி என்பது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. சரி, அந்த பரணி என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கியங்களில் ஒன்று தான் கலிங்கத்து பரணி. இதனுடைய ஆசிரியர் ஜெயம் கொண்டார். சரி, இதனுடைய காலம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதினொன்றாம் நூற்றாண்டு. இதனுடைய பாட்டுடை தலைவன் முதலாம் குலோத்துங்க சோழன். இதில் படைத்தலைவன் கருணாகர தொண்டைமானுடைய சிறப்புகள் எல்லாம் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த குலோத்துங்கன் கலிங்க நாட்டை எதிர்த்து போர் செய்கிறான். அந்த கலிங்க நாட்டு அரசனை தோற்கடித்து வெற்றி பெறான். அந்த வெற்றி சிறப்பை ஜெயம் கொண்டார் என்ன செய்கிறார்னா, கலிங்க நாட்டை வெற்றி கொண்டதுனால கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்றார். ஏன்னா இப்போ பரணி தோற்ற நாட்டினுடைய பெயரிலோ அல்லது அரசனுடைய பெயரிலோ தொடங்கப்படுவது தான், அதாவது அந்த பெயரால் தொடங்கப்படுவது தான் இது. சரி, இப்போ இதில் வரக்கூடிய ஐந்து பாடல்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முதல் பாடல் என்ன, களத்தை பற்றி. இப்போ போர்க்களத்தில் நடக்கக்கூடிய செயல்பாடுகளை சொல்லது சொல்லக்கூடியது களம் பாடியது. இப்போ இந்த முதல் பாடல், விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகம் மலரும் மேலோர் போல பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண பதுமுகம் மலர்ந்தாரை பார்மின் பார்மின். இப்போ இந்த முதல் பாடலினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வீரர்கள் முகமலர்ச்சியோடு இருந்ததை பற்றி தான் சொல்றாங்க. இப்போ போர்க்களத்தில் வீரர்கள் சண்டையிட்டு வீரமரணம் அடைஞ்சிருப்பாங்க. அப்போ வீரமரணம் அடையும் போது அவங்களுடைய உயிர் பிரியும் போது வலியில தான் இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த போர்க்களத்தில் முகமலர்ச்சியோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த களம் பாடியத்தில் சொல்றாங்க. இப்போ எப்படி விருந்தினர்களுக்கு உணவு பரிமாறும் போது மகிழ்ச்சியோட போதும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை விருந்து கொடுக்கக்கூடியவங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லும்போது எப்படி முகம் மலர்ச்சியாக இருக்கிறதோ அதை போல இந்த போர்க்களத்தில் இறந்து கிடக்கக்கூடிய வீரர்களுடைய முகம் மலர்ச்சியாக இருக்காம். சரி, அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு விஷயம்னா, இவங்க இறந்து போயிருக்கும்போது கழுகுகள்லாம் கொத்தி தின்னுது. அப்படி அந்த கழுகுகள் தின்னும் போது கூட முகமலர்ச்சியோடு இருந்து கிடக்கிறார்கள். அவங்க இறக்கும் போது எந்த உணர்ச்சியில் இருக்காங்களோ அப்படிதான் அந்த வீரர்களுடைய முகம் இருக்கும். சரி, அப்போ நாட்டிற்காக நம்ம உயிர் விட்டிருக்கோமே அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியால அந்த வீரர்கள் முகமலர்ந்து கிளர்ந்தனர் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போ அதுக்கடுத்து ரெண்டாவது பாடல் வீரர்களும் கருமிகளும் என்ற தலைப்புல, சாம் பிறர்க்கும் உதவாதவரை நச்சி சாருணர் போல வீரரும் உடல் தரிக்கும் ஆவி போம் அளவும் அவரருகே இருந்து விட்டு போகாத நரிக்குலத்தின் புணர்ச்சி காண்மின் காண்மின். இப்போ எப்படி கருமி என்று சொல்லக்கூடிய கஞ்சன் அவன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் யார்கிட்டயுமே போய் சேராது. அதை போல இந்த வீரர்கள் இறந்து கிடக்கிறாங்க. அந்த இறந்து கிடக்கக்கூடிய வீரர்களை பார்த்து நரி கூட்டங்களும் கழுகு கூட்டங்களும் விட்டு பிரியாமல் அங்கவே இருக்கலாம். எப்போ அவங்க இறந்து போவாங்க, எப்போது நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். இப்படிப்பட்ட கூட்டத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது பாடல் ஆவி சேரும் மனைவி. அதாவது கணவன் இறந்து போயிருக்கிற அதிர்ச்சியை கண்டு பார்த்து உடனே ஒரு மனைவி இறந்து போகிறான். அதுதான் சொல்றாங்க. வாய் மடித்து கிடந்தலை மகனை நோக்கி மணி அதரத்து ஏதேனும் வடு உண்டோ யோ நீ மடித்து கிடந்தது என புலவி கூர்ந்து நின்று ஆவி சேர்வாளை காண்மின் காண்மின். இப்போ போர்க்களத்துல இறந்து கிடக்கக்கூடிய கணவனை பார்க்கறதுக்காக அவனுடைய மனைவி போறான். அவனுடைய கணவன் வாய் மடித்து இறந்து போயிருக்கான். அப்போ உடனே அவ அழுது, நீ வாயில புண்பட்டதுனாலதான் வாயை கடித்து கொண்டு இருந்திருக்கிறாயா அப்படின்னு புலம்பி அங்கேயே அந்த அதிர்ச்சியில தன்னுடைய கணவன் இறந்த அந்த உடலோடவே இவ இறந்து போறான். அப்படி கணவனை பார்த்து அதிர்ச்சியில் இறந்த மனைவியினுடைய செயல்பாடை இந்த போர்க்களத்துல நடக்கக்கூடிய விஷயத்த சொல்றாங்க. அதுக்கடுத்து கணவனை தழுவி இறந்த மனைவி பத்தி சொல்லக்கூடிய பாடல் தான் இது. நான் தரைமகளும் தன் கொழுநன் உடலம் தன்னை தாங்காமல் தன் கரத்தால் தாங்கி விண்ணாட்டு அறமகளிர் அவ்வுயிரை புணரா முன்னம் ஆவி ஒக்க விடுவாளை காண்மின் காண்மின். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, வீரர்கள் இறந்தாங்கன்னா வானுலகத்துல இருக்கக்கூடிய தேவ மகளிர்கள்லாம் அவங்களுடைய உயிரை கூட்டிட்டு போவாங்க அப்படின்றதுதான் ஒரு நம்பிக்கை. சரி, அப்படி இருக்கும்போது தன்னுடைய கணவன் இறந்து வானுலகத்துல இருக்கக்கூடிய மகளிர்கள் கூட தொடக்கூடாது. அது மட்டும் இல்லாம பெண் மகளாக இருக்கக்கூடிய பூமாதேவி, இந்த பூமி என்பது பெண் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட தன் கணவனுடைய உயிர் இந்த பூமியில படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மனைவி என்ன செய்யறான்னா, தன்னுடைய கணவன் உடலை எடுத்து அணைத்து கொண்டு அவ இறந்து போயிடுறான். அப்படி அந்த கணவனுடைய உயிர் முன்னாடியே போயிடுது, அதே பின்தொடர்ந்து அவளுடைய உயிரும் போகுது. இப்படி விண்ணுலகத்திற்கு தன்னுடைய கணவனோடு சேர்ந்து சென்ற மனைவியினுடைய திறத்தை பத்தி சொல்றாங்க. தலையை மட்டும் கண்ட மனைவியினுடைய செயல்பாடு. இப்ப போர்க்களத்துல எல்லா வீரர்களுடைய மனைவிகளும் போறாங்க. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஒரு மனைவி தன்னுடைய கணவன் வீரமரணம் அடைந்ததை பத்தி பார்க்கறதுக்கு போறான். அப்படி போகும்போது பார்த்தா அந்த போர்க்களம் ரொம்ப ரத்தக்களமா இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல ஒரு சாதாரண ரத்தத்தை பார்த்தாங்கன்னா எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஆனா பண்டைய கால தமிழ் பெண்கள் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, போர்க்களத்துல இறந்து கிடந்த ம கணவனை போய் அவனுடைய உடலை பார்க்கணும். ஏன்னா உடலை போய் பாதுகாக்கல அப்படின்னா நரிக்கூட்டங்கள்லாம் அவனுடைய உடலை எடுத்துட்டு போயிடும். அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, கும்பலா பெண்கள் எல்லாம் சேர்ந்து போவாங்க. அப்படி போய் அவங்க என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய கணவனுடைய உடலை தேடுவாங்க. அப்படி தேடும்போது சில நேரங்கள்ல கை இல்லாமல் தன்னுடைய கணவனுடைய உடல் இருக்கும், கால் இல்லாமல் இருக்கும், சில உடல்கள் பாதியாக வெட்டப்பட்டு இருக்கும். அதெல்லாம் பார்த்து பெண்கள் அழுது தன்னுடைய கணவன் வீரமரணம் அடைந்து விட்டான் அப்படின்னு மகிழ்ச்சியில ஒரு பக்கமும், அதே சமயத்துல தன் கணவன் இறந்து விட்டானே என்ற அதிர்ச்சியில இறந்த செய்திகள்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு வீர பெண், ஒரு வீர தமிழச்சி என்ன செய்யறான்னா தன்னுடைய கணவனுடைய உடலை தேடுறான். ஒரு நிறைய உடல்கள் இருக்கு, அந்த உடலுக்கு பக்கத்துல அவனுடைய தலை இருக்கு, அதாவது தலை இருக்குது, அந்த தலையை மட்டும் எடுக்கிறான். பார்த்தா அவனுடைய தலை இருக்குது, உடல் காணும். அங்க பக்கத்துல பாக்குறான், பக்கத்துலயும் காணும். அப்போ இந்த போர்க்களத்துல பைரவி தேவி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் தெய்வம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெண் தெய்வத்தை பார்த்து அந்த மனைவி கேட்கிறா. அதுதான் இந்த பாடல். பெருந்தடக்கை வாள் எங்கே, மணிமார்பு எங்கே, போர் முகத்தில் எவர் ஒருவனும் புறங்கோடாத வைர பருவயிரத் தோள் எங்கே என்று பைரவியை கேட்பாளை காண்மின் காண்மின். அதாவது பைரவியை பார்த்து அந்த மனைவி கேட்கிறா, என்னுடைய கணவனுடைய தலை மட்டும்தான் இருக்கு, அவனுடைய வீரம் பொருந்திய தோள் எங்கே, அவனுடைய அணிகலன்கள் அணிந்திருக்கக்கூடிய மார்பு எங்கே, அவனுடைய வீரவாள் எங்கே? ஏன்னா வீரவாள் தான் அடுத்த தலைமுறைக்கு தன்னுடைய மகனுக்கு அது கொடுத்து அனுப்பணும். அப்படி அந்த வாளை பாதுகாத்த அந்த செய்தியை வந்து இந்த கலிங்கத்து பரணியில நம்ம பார்க்கிறோம். இப்படி அந்த பைரவியை பார்த்து அழுது என்னுடைய கணவனுடைய உடல்கள் எல்லாம் எங்கு சென்று விட்டன அப்படின்னு அழுது கொண்டு கேட்கிறார். இப்படிப்பட்ட வீரத்தோடு கொண்ட வீர மரணமடைந்த தமிழர்களை பார்த்து அவருடைய மனைவிமார்கள் எல்லாம் எப்படி நெஞ்சு நெஞ்சுரம் அப்படின்னு சொல்லுவாங்க, நெஞ்சு தைரியத்தோட அந்த போர்க்களத்துல ரத்த களரியாக இருக்கக்கூடிய போர்க்களத்துல போய் அங்க போய் பார்த்தார்கள் என்ற ஒரு செய்தியை இந்த கலிங்கத்து பரணியில சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த காணொலி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம். அன்புடன் உங்கள் வாத்தி. நன்றி.